Hi hello welcome to our channel Dhana with Kavi. இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் யூஸ்ஃபுல்லான ஷாப்பிங் vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஊரில் வீடு கட்டிகிட்ருக்கோம். அதனால் ஊர்லேருந்து ஆசாரி வந்திருந்தாங்க, ஹார்ட்வேர்ஸ் பொருள்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு. அதனால் சவுகார்பேட்டில் இருக்கிற களஞ்சியம்க்கு தான் வந்திருந்தோம். நாங்கள் இந்த ஷாப்புக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஆனால் ஆசாரி எப்போவுமே இங்கே தான் ரெகுலராக வாங்குவார் போல இருக்குது. அதனால் அவர் மூலியமாக தான் வந்திருந்தோம். அவர் எல்லா திங்ஸும் அவரே பார்த்து வாங்கிட்டார். ஆனால் மெயின் டோருக்கு ரூமுக்கு தேவையான லாக் மட்டும் எங்களை பார்க்க சொல்லியிருந்தார். அதனால் நாங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லி பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க. எல்லாம் எது எடுத்தாலும் ஒன்று ஒன்று ரேட்டு போயிட்டே தான் இருக்குது, பட்ஜெட்டு தாண்டி போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வேலையை முடிச்சாகணும் இல்லையா? அதனால் இப்போதைக்கு நாங்கள் வந்து ஹார்ட்வேர்ஸ்லாம் வேலைலாம் முடிச்சுட்ருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம், வேறு என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாத்ரூம் டெக்கரேட் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த மேலே சீலிங்கில் லைட்டு அதெல்லாமே இருந்தது இந்த கடையில். எல்லாமே ரேட்டு பார்த்துட்டு இருந்தோம். சரி அடுத்தடுத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த கடையோட டீட்டெயில்ஸ் லொக்கேஷன்லாம் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே வாங்கின எல்லா பொருளையும் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒர்க் இருந்ததுனால வெளியே போயிருந்தோம். எங்கே வந்திருந்தோம், நாட்டு மருந்து கடைக்கு தான் வந்திருந்தோம். எதுக்குன்னா நாங்கள் வீட்டிலேயே குளியல் பவுடர் வந்து அரைச்சி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வீட்லேயே வேப்பிலை, ரோஸ் இதழ், குப்பைமேனி இலை, கற்றாழை, ஆரஞ்சு தூள் இதெல்லாம் வீட்லேயே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து காய வச்சுடுவோம். இதெல்லாம் இல்லாமல் நாட்டு மருந்து கடையிலையும் கோரக்கிழங்கு, ஆவாரம் பூ, கார்போக அரிசி, கடலைப்பருப்பு, பச்சைப்பயிறு, இப்போ சொன்ன பொருளோட இன்னும் கொஞ்சம் பொருள் சேர்த்துப்போம். மொத்தம் இருபத்தி ஒரு வகையான பொருள் வரும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் வெயிலையும் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது தான். இது நாங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த குளியல் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால என்ன யூசேஜுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஸ்கின் டோன் வந்து ஈவன் ஆகும், பிளாக் ஹெட்ஸ் ரிமூவ் ஆகும். நிறைய பேருக்கு பாடியில் வந்து வியர்வை ஸ்மெல் நிறைய அதிகமாக இருக்கும், அதுவும் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ஸ்கின் டேன் வந்து ரிமூவ் ஆகும். அரிப்பு பிரச்சனைக்கு இது நல்லாவே யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு எங்கள் வீட்டை சுற்றி இருக்க நெய்பர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை எப்படி யூஸ் பண்ணணுன்னா, ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை வந்து சோப்பு பதிலாகவே யூஸ் பண்ணலாம். சோப்பு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து இந்த இதில் வந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்க வேண்டியது தான். இல்லை எனக்கு ஃபுல்லாகவே தேய்ச்சி குளிக்க டைம் இல்லைன்றவங்க ரோஸ் வாட்டர் கலந்து இல்லை தயிர் ஏதாவது கலந்து முகத்துக்கு அப்ளை பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கள் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.